Hi hello friends, இப்போ நம்ம வந்து இறால ஒரு சூப்பரான தவா ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம ஒரு கிலோ இறா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை லெமன், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் நம்ம அரைச்ச இந்த மசாலா பொடி சேர்த்துட்டு ஒரு பெ பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் இந்த மாதிரி நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு அரை கப் அளவுக்கு இடித்து சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வைங்க. இந்த மசாலா கூட இந்த இறா நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் நம்ம ஒரு தவா வச்சுக்கலாம். தவால தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ஊற வச்சிருக்கிற இந்த இறாவை சேர்த்துடலாம். இது வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, அப்படியே ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்பப்போ அடுப்பை சிம் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுங்க. நீங்கள் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிங்கன்னா தண்ணி விடும். தண்ணி விடாமல் இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஓப்பன்லேயே வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. அதுலேயே இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தேங்காய் பால் சாதம், கீ ரைஸ், சப்பாத்தி கூட கூட வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். இப்போ அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நான் போகிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம எறா ரோஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். Thank you.